அன்பானவர்களே, இந்த வீடியோவில் பெரியார் தலைமை தாங்கி நடத்தப்பட்ட எர்ணாகுளம் மாநாட்டில் என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தான் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். பெரியார் ஈவேரா சிந்தனைகள் அப்படிங்கிற புத்தகத்தில் பக்கம் தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் தொண்ணூற்றி மூணில் இந்த விஷயங்கள் பதியப்பட்டிருக்கு. பெரியார் தலைமையில் நடந்த வைக்கம் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியின் பலனாக தாழ்த்தப்பட்ட மக்கள் வைக்கம் தெருவில் நடக்கலாம் அப்படிங்கிற தீர்மானம் ராணியால் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சில நாள் பொறுத்து ஈரோட்டில் நான் தேவஸ்தான கமிட்டி தலைவராக இருந்தேன் அப்படின்னு பெரியார் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் ஊரில் இல்லாத போது அவருடைய தோழர்களான பொன்னம்பலமும் சா குருசாமியும் இப்போது காங்கிரசுக்காரராக இருக்கும் ஈஸ்வரனும் எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற இரு ஆதி திராவிடரை விபூதி பூச சொல்லி கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் கோயிலுக்குள்ளே உள்ளே விட்டுட்டு வெளியில் பூட்டிட்டாங்க. இப்படி செஞ்சதுக்கப்புறம் கேஸ் போட்டாங்க. சாமி தீட்டாயிடுச்சு அப்படின்னு வாதாடி தண்டிக்கவும் செஞ்சாங்க. அந்த கோர்ட்லேயே அவங்களுக்கு எதிராக தீர்ப்பும் கிடைச்சிச்சு. அது வெள்ளையராட்சி காலம். ஆனால் இந்தியாவிலேயே முதன் முதலில் சுசீந்திரம் கோயிலில் தான் கோயில் நுழைவுக்கென்று கிளர்ச்சி துவங்கப்பட்டுச்சு. அந்த காலத்திலேயே கோட்டத்தை கோட்டயத்திலேயே என்னுடைய தலைமையில் ஒரு சுயமரியாதை மாநாடு போட்டாங்க. அதில் சாதி ஒழிப்பு சம்பந்தமாகவும் கோயில் நுழைவு உரிமை சம்பந்தமாகவும் பலவித தீர்மானங்களையும் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தில் ஒரு மாநாடு என்னோட தலைமையில் கூட்டப்பட்டுச்சு. அதில் சாதி ஒழிப்புக்காக சாதி இல்லாத மதமாகிய இஸ்லாத்தில் இந்துக்கள் சேர்ந்து விடுவது அப்படிங்கிற ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. சில செல்வாக்கு உட்பட்டவர்கள் கிறிஸ்துவ மதத்தில் சேருவது அப்படிங்கிற தீர்மானமும் கொண்டு வந்தாங்க. இஸ்லாத்தில் சேருவது அப்படிங்கிற தீர்மானம் வந்த அன்னைக்கே ஐம்பது பேர் முஸ்லீம் ஆயிட்டாங்க. சில பேர் வெளியிலையும், அதாவது மாநாட்டுக்கு வராதவங்களும் மதம் மாறிட்டாங்க. அது ஒரு பெரிய கலக்கு கலக்கிடுச்சு அப்படின்னு பெரியார் இங்கே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, முஸ்லீமான ஒரு புலையர் வகுப்பை சேர்ந்தவர் ஆலப்புழையில் ஒரு நாயர் கடையில் கடை மீது ஏறி ஜாமா கேட்டார். அப்படி கடை மீது ஏறி ஜாமா கேட்டதால் நாயர் அவரை அடிச்சிட்டாரு. அவர் சத்தம் போடவே நாயர்களும் சாயபு சாயபுகளும் ஓடி வந்தாங்க. பலமான அடிதடி சண்டை நடந்துச்சு. அதில் ஒருத்தர் இறந்துட்டார். இதுபோல இந்து முஸ்லீம் கலவரம் வலுத்தவுடன் தந்தி கொடுக்கப்பட்டுச்சு. அதை அறிஞ்ச திவானா இருந்த sir C P Ramasamy Iyer இதை இந்து முஸ்லீம் சச்சரவு அப்படின்னு சொல்லாம முதலாளி தொழிலாளி சண்டை அப்படின்னு சொல்லி அடக்கிட்டாரு. அதுக்கப்புறம் புலையர்கள் எல்லாம் துலுக்கர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சி பி ராமசாமி ஐயர் ராஜா கிட்ட சொல்ல, இதுக்கு ஒரே ஒரு மருந்து தான், கோயிலை எல்லா ஜாதியினருக்கும் திறந்து விடுவது. இதை கேட்ட ராஜாவும் வருஷம் வருஷம் பிறந்த நாளுக்கு ஏதாவது ஒரு செய்தியை நம்ம கொடுப்போம், இந்த வருஷம் கோயில் எல்லா இந்துக்களுக்கும் திறந்து விடப்படும் அப்படின்னு அறிவிச்சார். இப்படி தான் அங்கே ஆலய பிரவேசம் உரிமை கிடைச்சிச்சே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத பெரியார் இங்கே தெளிவாக விளக்கப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் தான் ராஜகோபாலாச்சாரியார் முழங்கினார். காந்தியாரும் மற்றவர்களும் மாறினாங்க. இந்த காரியமெல்லாம் காந்தியால் தான் நடந்தது அப்படிங்கிறது வெறும் பித்தலாட்டம். காந்தி தீண்டப்படாத மக்களுக்கும் ஆதி திராவிட மக்களுக்கும் ஒடிந்த ஊசி அளவு கூட அவங்களுடைய இழிவு நீங்கிறதுக்கு எந்த பாடும் படலை. அவர் எந்த போராட்டமும் செய்யலை. அதை தான் அம்பேத்கர் எழுதியுள்ள காங்கிரஸும் காந்தியும் தீண்டத்தகாதவர்களுக்கு செய்தது என்ன What Congress and Gandhi have done to untouchables அப்படிங்கிற புத்தகத்தை பார்த்தாலே தெரியும். இந்த பேச்சை மார்த்தாண்டம், இரணியல் ஆகிய ஊர்களில் எட்டு மற்றும் ஒம்பது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் பெரியார் கன்னியாகுமரி மாவட்ட சுற்றுப்பயணத்தில் பேசினார். தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பெரியார் என்ன செஞ்சார் அப்படின்னு அறமூல சங்கிகளும் அறகுற தம்பிகளும் கேட்கறதுக்கு இதுதான் பதில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மேலும் ஒரு வீடியோவுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.